அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய வாசிப்பு புதன் மற்றும் வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கான வாசிப்பை பார்க்க போகிறோம். புதன்கிழமை பிறந்தவர்களுக்கான கார்டை நான் ஷஃபில் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த கார்டு உங்களுக்காக எடுக்கப்பட்டது. முதல் பார்க்கக்கூடிய வாசிப்பு வந்து புதன்கிழமை பிறந்தவர்களுக்கான வாசிப்பு. அதுக்கு அடுத்து வர வாசிப்பு வந்து வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கான வாசிப்பு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்த பிறகு அடுத்தது வரும். ஓகேவா? ஸோ புதன்கிழமை புத்திசாலி நபர்கள். ஆனால் எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும் நம்ம ஏமாற்ற சில பேர் சுற்றிட்டு தான் இருப்பாங்க. சரியா? ஸோ உங்களுக்கு வந்திருக்க கார்டு வந்து நைன் ஆஃப் பென்டகல்ஸ் ரிவர்ஸில் வந்திருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எளிமையாக பார்த்தீங்கன்னா, உங்களோட உழைப்பை திருடக்கூடிய நபர்கள் உங்களை சுற்றி இருப்பார்கள். ஓகேவா? எந்த வித முதலீடும் போடாமல் உழைக்காமல் உங்களோட உழைப்பை திருடக்கூடிய நபர்கள் யாராவது இருக்கக்கூடும். இது பொன் பொருள் சார்ந்தும் நீங்கள் எடுத்துக்கலாம், அதே போல் உங்களோட நேரம் சார்ந்தும் எடுத்துக்கலாம். ஓகேவா? உழைப்புங்கிறது பலதரப்பட்டது. உங்களோட நேரத்தை திருடுறதும் தவறு. ஸோ இது ரிவர்ஸில் வந்தனால சில நேரங்களில் இது நீங்களும் தெரிஞ்சோ தெரியாமலும் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த கார்டை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. பணம் சார்ந்தும் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. உங்களோட யோசனைகள் இருக்கும் இல்லையா, உங்களோட செயல் திட்டங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அந்த மாதிரி இருக்கலாம், ஏதோ ஒரு ஐடியாஸ் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அதையும் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. உங்களோட நேரத்தை, சரியா? ஸோ உங்களோட நேரம் உங்களுக்கானது, அதையும் சிலர் பயன்படுத்திக்க கூட கூடும். ஓகேவா? எது வேணா இருக்கலாம், எல்லாமே திருட்டு தான். கண்ணுக்கு தெரியாமல் திருடக்கூடிய அனைத்தும் திருட்டுக்கான விஷயம்தான். ஸோ அதில் கவனமாக இருங்கன்ற மாதிரி எனக்கு இந்த கார்டு படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. இன்னும் சில நேரங்கள்லாம் இந்த விஷயங்களை நம்ம கூட தெரியாமல் செய்யலாம். ஓகேவா? ஸோ நீங்களும் செய்யாதீங்க, மற்றவங்க உங்ககிட்ட இந்த போன்ற விஷயங்கள் செய்கிறாங்கன்னா அதை அனுமதிக்கவும் செய்யாதீங்க அப்படிங்கிறது இந்த அட்டை. ஓகே, இன்னொரு விஷயம் சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இதை பார்க்கும்போது. இதில் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒரு பெரிய குழந்தை இருக்கும், ஒரு சின்ன குழந்தை இருக்கும். ஓகேவா? ஸோ பெரிய பாப்பா சின்ன பாப்பா கிட்ட ஒரு பூங்கொத்து கொடுக்கறது போல் இந்த கார்டில் இருக்கு இல்லையா? இது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே நீங்கள் தான். ஓகே, நீங்கள் ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். இதில் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, இந்த ரெண்டுமே எனக்கு எப்படி ரெசனேட் ஆகுதுன்னா இது உங்களைத்தான் குறிக்கிறது அப்படிங்கிறது போல இருக்கு. நீங்கள் ஒன்றை கொடுத்து இன்னொன்றை பெற்றுக்கொள்கிறீங்க. ஓகே, நீங்கள் அந்த பிரபஞ்சத்துக்கு என்ன கொடுத்தீங்களோ அது அன்பாக இருக்கலாம், கருணையாக இருக்கலாம், உதவியாக இருக்கலாம், அதெல்லாம் உங்களுக்கு மறுபடியும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குது. ஒரு நல்ல ஆற்றல் உங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வரக்கூடிய அட்டையோட வாசிப்பை நான் சொல்கிறேன். ஸோ இந்த அட்டையை பார்த்தீங்கன்னா, இதை புதன்கிழமை பிறந்திருக்கீங்கன்னா சில பேருக்கு வந்து அவங்களோட பால்ய பருவம், சின்ன குழந்தையா இருக்கும்போது சில நிறைவேறாத ஆசைகள் இருந்திருக்கலாம். இல்லை அந்த குழந்தை பருவத்தில் வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்தை சந்திச்சிருக்கலாம். அப்போ நம்மளோட சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இந்த தருணத்தில் வந்து உங்களால் நிறைவேற்றிக்க முடியும். உங்களோட நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்கள பார்க்கலாம்.
அதே போல் நான் சொன்ன மாதிரி அந்த வயசுக்கு உண்டான ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கலாம்னா இப்போ உங்கள் மனசு வந்து அது போல் குழந்தைத்தனமான ஒரு விஷயத்தில் ஈடுபடலாம். அது உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்கிறதா கூட இருக்கலாம். ஓகேவா? அதில் எந்த தவறுமே இல்லை. எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்களோ அவ்வளோ மகிழ்ச்சியை நீங்கள் ஈர்ப்பீங்க. ஸோ அழகாக இருக்குது இந்த அட்டை, ரொம்ப நல்லாயிருக்கு. முதல்ல வந்த அட்டையோட இந்த அட்டை ரொம்ப நல்லாயிருக்கு. முதல்ல வந்த அட்டை உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்குது. ஓகே, இது பயப்படுறதுக்கான அட்டை கிடையாது. நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்துலையும் உறவு சார்ந்த விஷயத்துலையும் ரொம்ப கவனத்தோடு இருங்க. அந்நியர்களிடம் அதிகமாக நம்ம நட்பு பாராட்ட வேணாம். தெரியாதவங்க கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். ஸோ கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் இருக்குது. அதே போல் டெத் கார்டு ரிவர்ஸில் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இது எதை குறிக்குதுன்னா ஒரு கடினமான விஷயத்துலேருந்து நீங்கள் மீண்டு வரீங்க. ஓகேவா? எஸ். அடுத்து வந்திருக்க அட்டையும் இதே தான், டென் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஸோ நீங்கள் புதன்கிழமை பிறந்திருக்கீங்கன்னா நிறைய நிறைய கஷ்டங்களை கடந்து வந்திருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். தொழில் சார்ந்திருக்கலாம், உறவு சார்ந்திருக்கலாம். இல்லை இந்த கஷ்டங்கள்லாம் கடந்து நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறேன். கடந்து வந்துட்டாலும் நம்ம மனசில் இந்த ஒரு வலி இருக்கும் இல்லையா, அது வந்து இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கிறது போல இருக்குது. ஸோ அந்த வலியெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்களுக்கான மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் இந்த பிரபஞ்சம் சொல்கிறது போல் சிக்ஸ் ஆஃப் கப் காட்டுச்சு இல்லையா? ஸோ இது போல் குழந்தைத்தனமாக இருங்க, உங்களுக்கான மகிழ்ச்சியை நீங்களே கொடுத்துக்கோங்க. அதே போல் பால்ய காலத்து நண்பர்களை பார்க்க நேர் நேரலாம். ஒரு சந்தோஷமான விஷயங்கள் உங்களை வந்து சேருது அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு நல்ல ஆற்றல் இந்த பிரபஞ்சத்திடமிருந்து உங்ககிட்ட வருது. இந்த ஆற்றல் அப்படிங்கிறது வந்து உங்களோட பொருளாதாரம் சார்ந்து இருக்கலாம், இல்லை நபர்கள் சார்ந்து இருக்கலாம், உறவாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். அது ஒரு ஆற்றல் வழியாக வருது, அவ்வளோதான். ஓகேவா? அதே போல் இதில் நிறைய மஞ்சள் மஞ்சள் வண்ணம் தெரிகிறது. சரியா? ஸோ மஞ்சள் வண்ணம் தெரிகிறது, அதே போல் பச்சை நிறம் தெரிகிறது. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் மஞ்சளாக இருக்கலாம், பச்சையாக இருக்கலாம். அதே போல் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கூட இது இருக்கலாம். ஓகேவா? இந்த அட்டையை பார்க்கும்போது இது வந்து சாதாரணமான அட்டை கிடையாது, அவ்வளோ ஒரு சிறப்பான அட்டை தான். ஆனால் அது தலைகீழாக வந்திருக்கு, பரவாயில்ல. இப்படி இருக்கிற அட்டையை நீங்கள் இப்படி கூட எடுத்துகிட்டு வரலாம். இது தெரியல, என் மனசில் ரெசனேட் ஆகுறனால நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு மாயாவி தான். ஓகேவா? பட் நம்ம மாயாவிங்கிறது நம்ம உணரணும். உங்களோட பேச்சு திறமை, நல்லா பேசக்கூடிய நபராக இருக்கலாம். கையில் கிளி இருக்குது. சில நேரங்களில் கிளிப்பிள்ளை மாதிரி மற்றவங்க சொல்கிறதையும் நீங்கள் திருப்பி சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களை தலையாட்டி பொம்மையாக கூட பயன்படுத்திட்டு இருக்கலாம். ஸோ நீங்கள் சுயமாக யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க அப்படிங்கிறது இதை உணர்த்துறது மாதிரி தான் எனக்கு ரெசனேட் ஆகுது. ஸோ இந்த பேச்சு ஒன்று இல்லைன்னா உன்னை காக்கா தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு நண்பர்களோ உறவினர்களோ சொல்லக்கூட வாய்ப்புகள் இருக்குது. எதிரிங்கிறது நமக்கு எதிர்த்தாப்படி இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் மறைமுக எதிரிகள் இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது தான் உங்களோட அட்டை எனக்கு காட்டக்கூடியது. நீங்கள் புதன்கிழமை பிறந்திருக்கீங்களா, நல்லா படிப்ஸ் படிப்பாளியாக இருக்கலாம். சில பேர் வந்து படிக்காமல், இந்த படிக்காத மேதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, படித்து பட்டம் பெற்று இருக்கவங்க இருக்காங்க, படிக்காத மேதை நாளும் தெரிஞ்ச அறிவாளியாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ அறிவாளியாக இருந்தாலும் நம்மளை ஏமாற்ற ஒரு குரூப் சுற்றிக்கிட்டே இருக்கும். சரியா? அது நட்புங்கிற பேரில் இருக்கலாம், இல்லை பாசங்கிற பேரில் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு கையால் தெரிஞ்சிருக்கணும். அதுதான் இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கு. ஓகேவா? எல்லாமே நல்லா தான் இருக்குது, கவனம் ஒண்டி கொஞ்சம் தேவை. ஓகே, இன்னும் கடைசியாக தெரிகிற விஷயங்கள் என்ன தெரியுமா? உங்களுக்கு வந்து நிறைய கனவுகள் இருக்கலாம். ஓகே, எண்ணற்ற கனவுகள் இருக்கலாம். அந்த கனவுகள் எல்லாத்துமேலேயும் நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. அது உங்களோட எனர்ஜி வந்து எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கு. ஆனால் இங்கே பிரபஞ்சம் கொடுக்குற ஒரே விஷயம் வந்து, ஓகே நீ நிறையா கனவு வச்சிருக்க, சூப்பர். ஆனால் இப்போ இந்த நேரத்தில் வந்து ஏதாவது ஒன்றுத்தின் மீது நீங்கள் கவனம் வச்சு செஞ்சீங்கன்னா அது ரொம்ப அழகாக போகும். பத்து விஷயத்தில் உங்களை கவனத்தை கொடுக்கும்போது அது செதறும். அந்த பத்தில் ஒன்று கூட நம்மளால சரியாக செய்ய முடியாது. ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், இல்லை உங்களுக்கு ரொம்ப சரியாக வரக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து அதில் கவனத்தோடு செய்யும்போது நீங்கள் நினச்ச இடத்துக்கு போகலாம். இப்போ நான் சொன்னது வேலை சார்ந்து சொல்கிறேன். சில நேரங்களில் இதை உறவு சார்ந்து நீங்கள் என்னவா பார்க்குறீங்களோ அதுவாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? நீங்கள் பொருளாதாரம் சார்ந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், மனிதர்கள் சார்ந்து இருக்க பார்த்தீங்கன்னா மனிதர்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம். நீங்கள் எதுவாக என்றீங்களோ அதுவாகவே ஆகக்கூடிய தருணம் தான் இது. ஓகே, நான் அதுக்கு தான் சொன்னேன், எத்தனை கார்டுகள் தலைகீழாக வந்திருந்தாலும் உங்களுக்கான ஆற்றல் இந்த சிக்ஸ் ஆஃப் கப் ஒண்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்களே தான் ராஜா, உங்களுக்கு நீங்களே தான் ராணி. சரியா? ஸோ நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை உங்களால் பெற முடியும். ஆனால் அதில் ஒரு தெளிவு இருக்கணும். ஓகேவா? குழப்பம் சார்ந்து எந்த முடிவும் எடுக்காதீங்க அப்படிங்கிறது போல இருக்கு. நல்ல விஷயங்கள் வர காத்துட்டு இருக்கு. ஓகேவா? எல்லாமே ரிவர்ஸ்ல வந்திருக்கே, இப்படி சொல்லிட்டு இப்படி சொல்றியேமான்னு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நன்மை தரக்கூடிய விஷயங்கள் உங்கள் கைகளில் வந்து சேரும். சரியா? உங்களோட சின்ன வயசுல பட்ட கஷ்டங்கள்லாம் இப்போ அந்த மாதிரி மனசுக்குள்ளே இருந்ததுன்னா நீங்களே கொஞ்சம் தியான நிலையில உட்காந்து எல்லாத்தையும் ஹீல் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு பாரத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்க வரைக்கும் அது பன்மடங்காக பெருகிட்டே இருக்கும். கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்களுக்கான ஹீலிங் போக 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 அதெல்லாம் சரியாகி அந்த இடம் வெற்றிடமாகி அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சியான விஷயங்களை பதிய வைங்க. அவ்வளோதான், வாழ்க்கை ரொம்ப சுலபம். வாழ கற்றுக்கோங்க. All the best. Bye. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய வாசிப்பு வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கான வாசிப்பு. அவர்களுக்காக எடுக்கப்பட்ட அட்டை தான் இது. ஓகேவா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எஸ், நல்லா இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தெரியுது, உங்களோட ஹீரோ உங்களோட வில்லன் யாருன்னா அது நீங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறது போல தெரியுது. எஸ், இந்த கார்டை படிக்கும்போது கையில் ரெசனேட் ஆகிற விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்றேன். ஓகேவா? எது சரியா இருக்கோ எடுத்துக்கோங்க. அது ஏன் ஹீரோ வில்லன் நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். ஓகேவா? உங்களுக்கான வாய்ப்புகள் பிரபஞ்சம் கொடுக்குது, ஆனால் அது நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கல அப்படிங்கிறது போல இருக்கு. உங்களோட எண்ணங்கள் உங்களோட மனசில் இருக்க குழப்பங்களாக இருக்கலாம்.
புத்தி, மனசு, மனசாட்சின்னு சொல்லுவாங்க, ஆன்மான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது மூணுமே ஒரு நேர்கோட்டில் இல்லாமல், நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்ற ஒரு கவனிப்பு இல்லாமல் ஏனோ தானோ அப்படின்ற வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் நீங்கள் கவனித்து பாருங்கள். இப்போ இந்த கார்டுங்கிறது உங்களோட கடந்த காலம் இல்லை நிகழ்காலத்தில் இருக்கலாம். ஆனால் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னா செம சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ இந்த வாசிப்பை நீங்கள் பார்க்கக்கூடிய தருணத்துலேருந்து உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு, உங்கள் வாழ்க்கையில் கவனம் வச்சு, உங்களோட எண்ணங்கள், நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ட்டு. ஆனால் இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்காகவே எழுதப்பட்ட வாக்கியம் போல தான் இருக்குது. உங்கள் எண்ணத்தில் நீங்கள் கவனம் வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை அது ஒரு வண்ணமயமான வாழ்க்கையாக மாற்றக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு தூய்மையான மனதோடைய நபர்களாக இருக்கலாம். ஓகே, கள்ளம் கபடம் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். எதுவுமே இல்லாமல் இருந்தும் நம்மளால் ஏன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியலன்னா நம்ம கிட்ட இலக்கு இல்லாமல் இருக்கலாம். இல்லை அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஒரு தெளிவோ ஒரு திறனோ வளர்த்து கொள்ளாத நபர்களாக இருக்கலாம். ஸோ உங்களோட புத்தி, மனம், ஆன்மா இது மூணுமே கொஞ்சம் கவனித்து பார்த்து அதை ஒரு நேர்கோட்டில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களோட எதிர்காலம் வந்து ரொம்ப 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 பிரகாசமாக இருக்கும். இது எப்படி நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு இந்த மாதிரி உட்காந்து தியானம் பண்ணி உங்களோட புத்தி ஆன்மாவெல்லாம் நேர்கோட்டில் வச்சுட்டா நாளைக்கே தடாலடியாலாம் வாழ்க்கை மாறாது. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துலையாவது உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இந்த கஷ்டங்கள் வந்து நீங்கள் இருபது ஆண்டுகளாக பட்டிருக்கலாம், ஆமாம் பட்டிருக்கலாம். ஆனால் அதே விஷயங்களை இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்தில் உங்களால் மாற்றி ஒரு சிறப்பான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஓகேவா? செல்வ வளம். இப்போ நீங்கள் இதை பார்க்குற வியாழக்கிழமையில பிறந்திருக்கீங்க. சில பேர் வந்து ரொம்ப செல்வ வளம் பொருந்திய நபர்களாக கூட இருக்கலாம். ஆனால் அது இன்னும் செல்வ வளம் அதிகப்படுத்திக்கணும், இன்னும் வளமை, இன்னும் நிறையா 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 சந்தோஷத்தை கொண்டு வரணும்னா இன்னும் உங்கள் வாழ்க்கை மேலே கவனம் வைங்க. இல்லை செல்வமே இல்லை, ஜீரோவில் இருக்கேன், இப்போ தான் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. இன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவனம் வச்சிங்கன்னா போதும். எஸ், கவனம் வச்சிங்கன்னா போதும், அப்படியே ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி போயிடுவீங்க. சரியா? இந்த முயல் கதை தான். முயல் ஆமை இருக்கும் இல்லையா, அதே போல தான் முயல் வந்து சுற்றி நடக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் கவனிக்காம அது தன்னோட இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கும். என்னடா இவ்வளோ தூரம் நடக்கிறமே, நம்மளுக்கு நம்ம ஜெயிப்போமா, நம்ம இலக்கை தொற்றுவோமான்ற ஒரு துளி கூட சந்தேகம் இல்லாமல் அது பாட்டுக்கு தன்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே போலதான் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றியில் நிற்பீங்க. எஸ், வெற்றி பெற்ற ஆளாக வந்து நிற்பீங்க அப்படிங்கிறது போல் உங்களோட கார்டு சொல்லுது. ஏன்னா புத்தி புத்தி நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு, அது தெளிவு, ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கு, அவ்வளோதான். இது எப்படின்னா, நான் அதுக்கு தான் சொன்னேன், வில்லனா இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட புத்தி ஒன்று சொல்லும், மனசு ஒன்று சொல்லும். புத்தி ஒரு சமயம் சொல்றது மனசு கேட்காது, மனசு சொல்றது புத்தி கேட்காது. ஸோ இதுங்களுக்குள்ளேயே ஒரு குளறுபடி நடக்கும்போது வெளியில இருந்து வந்து நம்மளை யாருமே கெடுக்க தேவையில்ல, நம்மளே சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போலதான் உங்களோட அட்டை பிடிக்கும் போது ரெசினேட் ஆகுது. இன்னும் ஒரு விஷயம் தெரியுது, என்ன தெரியுமா?
குரு, உங்களுக்கு நீங்கள் ஒரு மானசீகமாக ஒரு குருவை தேர்வு செஞ்சுக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க வந்து உங்களை ஒரு நல்ல வழியில் கூட்டிகிட்டு போவாங்க, சரியா? ஸோ வியாழக்கிழமை பிறந்திருக்கீங்க, சாய்பாபாவை நீங்கள் ஒரு குருவாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா சாய்பாபாவோட டிவோட்டிஸ் உங்கள் வீட்டில் யாராவது இருப்பாங்க அப்படிங்கிறது போல இருக்கு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கான ஒரு மானசீக குரு, எனக்கு வந்து இந்த ஆற்றல் வந்து பொருந்துது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கே உங்களுக்குன்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நீங்கள் குருவாக பாவிச்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம். அதே போல் நீங்கள் ஒருத்தரை தேர்வு செய்கிறீங்க, உங்களுக்கு வழிகாட்டியாக ஒருத்தரை தேர்வு செய்கிறீங்கன்னா எந்த வித கலப்படமும் இல்லாத மனிதர்களாக பார்த்து தேர்வு செய்யுங்க. ஏன்னா சுற்றி இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தில் நிறைய வந்து தங்கத்தை விட தகரம் தான் பல பல பலான்னு மின்னிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக ஒருத்தரை தேர்வு செய்யும்போது எவ்வளோ சிறப்பாக தேர்வு செய்ய முடியுமோ அவ்வளோ சிறப்பான ஒரு நபராக தேர்வு செய்யுங்க அப்படிங்கிறது போல் இந்த அட்டையில் வந்திருக்கு. இல்லை எனக்கு இந்த மாதிரி மனிதர்கள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா பேசாமல் இறைவன்கிட்ட போய் சரணாகதி தான். என் வாழ்க்கை மொத்தத்தையும் நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், அது எப்படி இருக்கணும்னு நீங்களே பார்த்து செஞ்சு விடுங்க அப்படின்னா அவர் அழகாக செஞ்சு விடுவார், சரியா? ஸோ இறைவனை நம்பலாம், இல்லை உங்களை நம்பலாம். உங்களை முதல்ல நீங்கள் தெளிவாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், நிறைய நல்ல விஷயங்கள் வர வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்க, கொஞ்சம் ஜபம் பண்ணுங்க, மனசை ஒரு நிலைப்படுத்துங்க. அப்போ உங்களுக்கு இந்த வாசிப்பு புரியும். இல்லைன்னா இந்த பொண்ணு என்னடா சொல்லுது, நமக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இந்த வாசிப்புக்கும் அப்படிங்கிறது போல் உங்களுக்கு தோணலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து வெற்றி பெற தகுதியான நபர்கள், சரியா? ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து தோல்வியை சந்திக்கக்கூடாது, கண்டிப்பாக தோல்வியை சந்திக்கவே கூடாது. இந்த தோனி படத்தில் வரும் இல்லையா, அவர் கேட்பார்ல, என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்ட்டு. அது போல தான் உங்களில் பல பேர் நீங்கள் ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அவர் எப்படி அந் தன்னோட வாய்ப்பை வந்து தட்டி பிடிச்சிக்கிட்டாரு, எஸ் எட்டி பிடிச்சாரு இல்லையா? அது போல் உங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்க தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்க, சரியா? ஸோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அந்த குரு குரு சார்ந்த மானசீக குருவை பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா முருகப்பெருமான் அவர் தந்தைக்கே உபதேசம் செஞ்சார் இல்லையா, அவரை நீங்கள் குருவாக பாவிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிவன் அவரையும் ப வச்சுக்கலாம். உங்களோட விருப்பம் தான். பட் ஏதாவது ஒரு ஆற்றலை நீங்கள் துணையாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் இன்னும் சுலபமாக இந்த வாழ்க்கையில் பயணிக்க முடியும். ஓகே, ஸோ இந்த அட்டை வந்ததை நான் சொல்லிட்டேன், எனக்கு ரெசனேட் ஆன விஷயங்களையும் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு எங்கேயாவது உங்கள் வாழ்க்கையில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து எனக்கு சில விஷயங்கள் சரியாக நடக்கலை, எனக்கு சில துரோகங்கள் இழைக்கப்பட்டிருக்கு, எனக்கான நீதி கிடைக்கல அப்படின்னா அதெல்லாம் கிடைக்க பெறுவீங்க. அது எப்போன்னா நான் சொன்ன மாதிரி மன தெளிவு, புத்தி தெளிவு, மனசு, ஆன்மா எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வச்சு நீங்கள் உங்கள் வேலையை செய்யும்போது கண்டிப்பாக அது உங்களால் உணர முடியும். உங்களுக்கு உள்ளே இருந்து வரும் அந்த ஒரு நல்ல ஆற்றல் பரவும். உங்களை சுற்றி இந்த தீமைகளெல்லாம் ஒளிஞ்சு போய் நன்மைகள் கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறது தான் அந்த கார்டில் இருந்து ரெசனேட் ஆகுது. பார்த்துக்கோங்க, யாருக்கு பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தவிர்த்துருங்க. நன்றி, வணக்கம்.